இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 29. நாடு கடத்தப்பட்டோருக்கு எரேமியா எழுதிய மடல். எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு நெபுகத்நேசர் நாடு கடத்தியிருந்தோருள் எஞ்சியிருந்த மூப்பர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், மக்கள் ஆகிய அனைவருக்கும் இறைவாக்கினர் எரேமியா எருசலேமிலிருந்து மடல் ஒன்று அனுப்பினார். அரசன் எக்கோனியா, அரச அன்னை, அரச அவையோர், யூதா மற்றும் எருசலேமின் தலைவர்கள், தச்சர்கள், கொல்லர்கள் ஆகியோர் எருசலேமை விட்டு சென்ற பின்னர் அம்மடல் எழுதப்பட்டது. யூதாவின் அரசன் செதேக்கியா அம்மடலை சாப்பானின் மகன் எலாசா, இல்க்கியாவின் மகன் கெமரியா ஆகியோரிடம் கொடுத்து பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரிடம் கொடுக்குமாறு பாபிலோனுக்கு அனுப்பி வைத்தான். அதில் எழுதப்பட்டிருந்ததாவது: இஸ்ரயேலின் கடவுளான படைகளின் ஆண்டவராகிய நான் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தியுள்ள அனைவருக்கும் கூறுவது இதுவே. வீடுகளை கட்டி அவற்றில் குடியிருங்கள். தோட்டங்கள் அமைத்து அவற்றின் விளைச்சலை உண்ணுங்கள். பெண்களை மணந்து புதல்வர் புதல்வியரை பெற்றெடுங்கள். உங்கள் புதல்வர்களுக்கு பெண் கொள்ளுங்கள். உங்கள் புதல்வியருக்கு மணம் முடித்து வையுங்கள். இவ்வாறு அவர்களும் தங்களுக்கு புதல்வர் புதல்வியரை பெற்றெடுக்கட்டும். அங்கே பல்கி பெருகுங்கள், எண்ணிக்கையில் குறைந்து விடாதீர்கள். உங்களை எந்த நகருக்கு நான் நாடு கடத்தியுள்ளேனோ அந்த நகரின் நல்வாழ்வை தேடுங்கள். அந்நகருக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஏனெனில் அதன் நல்வாழ்வில்தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கியிருக்கிறது. இஸ்ரயேலின் கடவுளான படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. உங்களிடையே இருக்கும் உங்கள் இறைவாக்கினரும் குறி சொல்வோரும் உங்களை ஏமாற்றாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் காணும் கனவுகளை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள். ஏனெனில் என் பெயரால் அவர்கள் உங்களுக்கு பொய்யை இறைவாக்காக உரைக்கிறார்கள். நான் அவர்களை அனுப்பவில்லை என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: பாபிலோனில் 70 ஆண்டுகள் முடிந்த பின் நான் உங்களை சந்திக்க வருவேன். உங்களுக்கு நான் கொடுத்திருந்த நல்வாக்கின்படி உங்களை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களேயன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள். உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும்பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். ஆம், நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்கிறார் ஆண்டவர். அடிமைத்தனத்தினின்று உங்களை அழைத்து வருவேன். நான் உங்களை விரட்டியடித்துள்ள எல்லா மக்களினங்களினின்றும் இடங்களினின்றும் உங்களை கூட்டி சேர்ப்பேன் என்கிறார் ஆண்டவர். எந்த இடத்தினின்று உங்களை நான் நாடு கடத்தினேனோ அந்த இடத்திற்கே உங்களை திரும்ப கொண்டு வருவேன். ஆண்டவர் எங்களுக்காக பாபிலோனில் இறைவாக்கினர்களை எழுப்பியுள்ளார் என சொல்கிறீர்கள். ஆனால் தாவீதின் அரியணையில் வீற்றிருக்கும் அரசனை பற்றியும் இந்நகரில் வாழும் எல்லா மக்களை பற்றியும் உங்களோடு நாடு கடத்தப்படாமல் இருக்கும் உங்கள் சகோதரர்களை பற்றியும் ஆண்டவர் கூறுவது இதுவே. படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், இதோ அவர்கள் மீது வாள், பஞ்சம், கொள்ளை நோய் ஆகியவற்றை அனுப்பி வைப்பேன். தின்ன முடியாத அளவுக்கு அழுகிப்போன காட்டு அத்தி பழங்களைப் போல் அவர்களை ஆக்குவேன். வாள், பஞ்சம், கொள்ளை நோய் ஆகியவற்றை கொண்டு அவர்களை பின்தொடர்வேன். உலகின் எல்லா அரசுகளும் அவர்களை அருவருக்கும்படி செய்வேன். நான் அவர்களை விரட்டியடித்துள்ள எல்லா நாடுகளிடையிலும் அவர்களை சாபத்திற்கும் பேரச்சத்திற்கும் நகைப்பிற்கும் ஏளனத்திற்கும் உள்ளாக்குவேன். ஏனெனில் என் ஊழியர்களான இறைவாக்கினர்களை நான் அவர்களிடம் திரும்ப திரும்ப அனுப்பியிருந்தும் அவர்கள் என் சொற்களுக்கு செவி கொடுக்கவில்லை, நீங்களும் செவி கொடுக்கவில்லை என்கிறார் ஆண்டவர். எனவே எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு நான் நாடு கடத்தி இருக்கும் நீங்கள் அனைவரும் ஆண்டவரின் வாக்குக்கு செவிகொடுங்கள்.
என் பெயரால் உங்களுக்கு பொய்யை இறைவாக்காக உரைத்து வரும் கோலாயாவின் மகன் ஆகாபை குறித்தும் மாசேயாவின் மகன் செதேக்கியாவை குறித்தும் இஸ்ரயேலின் கடவுளான படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. இதோ, நான் அவர்களை பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரின் கையில் ஒப்படைப்பேன். அவன் அவர்களை உங்கள் கண் முன்பாகவே வெட்டி வீழ்த்துவான். அவர்களுக்கு நேர்ந்ததை முன்னிட்டு பாபிலோனுக்கு யூதாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டோர் அனைவரும் பாபிலோனிய மன்னன் நெருப்பில் போட்டு சுட்டெரித்த செதேக்கியாவை போலவும் ஆகாபை போலவும் ஆண்டவர் உன்னை ஆக்குவாராக என சாபமிடுவர். ஏனெனில் அவர்கள் இஸ்ரயேலில் மதிகேடானதை செய்துள்ளார்கள், பிறருடைய மனைவியரோடு விபச்சாரம் செய்துள்ளார்கள். நான் அவர்களுக்கு ஆணையிடாதிருந்தும் அவர்கள் என் பெயரால் பொய் வாக்கு உரைத்துள்ளார்கள். நானோ இவற்றையெல்லாம் அறிவேன், இவற்றிற்கு சாட்சியும் நானே என்கிறார் ஆண்டவர். செமாயாவின் மடல். நெகேலாமியனான செமாயாவிடம் நீ சொல்ல வேண்டியது: இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். நீ உன் பெயரால் மடல்கள் எழுதி எருசலேமில் இருக்கும் எல்லா மக்களுக்கும் மாசேயாவின் மகனும் குருவுமான செப்பனியாவுக்கும் மற்ற குருக்கள் அனைவருக்கும் அவற்றை அனுப்பி வைத்துள்ளாய். செப்பனியாவுக்கு நீ எழுதியது: ஆண்டவரது இல்லத்தில் நீ பொறுப்பாளராயிருக்கும் பொருட்டும் இறைவாக்கினர் போல் நடிக்கும் எந்த பைத்தியக்காரனையும் தொழுவில் அடித்து விலங்கிடும் பொருட்டும் குருவாகிய யோயாதாவுக்கு பதிலாக ஆண்டவர் உம்மை குருவாக ஏற்படுத்தியுள்ளார். அப்படியிருக்க உங்களிடம் இறைவாக்குரைக்கும் அனத்தோத்தை சார்ந்த எரேமியாவை நீர் ஏன் இன்னும் கண்டியாது விட்டு வைத்திருக்கிறீர்? இதனால்தான் அவன் உங்களது அடிமைத்தனம் நெடுநாள் நீடிக்கும். எனவே வீடுகளை கட்டி அவற்றில் குடியிருங்கள், தோட்டங்கள் அமைத்து அவற்றின் விளைச்சலை உண்ணுங்கள் என்று பாபிலோனில் இருக்கும் எங்களுக்கு செய்தி அனுப்பியுள்ளான்.
இறைவாக்கினர் எரேமியா கேட்கும்படி குரு செப்பனியா அம்மடலை வாசித்துக் காட்டினார். அப்பொழுது ஆண்டவரின் வாக்கு எரேமியாவுக்கு அருளப்பட்டது. நாடு கடத்தப்பட்டோர் எல்லாருக்கும் நீ எழுதி அனுப்ப வேண்டியது. நெகலாமியனான செமாவைப் பற்றி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நான் அனுப்பாதிருந்தும் செமாயா உங்களுக்குப் பொய்யை இறைவாக்காக உரைத்து அதை நீங்கள் நம்புமாறு செய்துள்ளான். எனவே ஆண்டவர் கூறுகிறார்: இதோ, நெகலாமியனான செமாயாவையும் அவனுடைய வழிமரபினரையும் நான் தண்டிப்பேன். இம்மக்களிடையே அவனுக்கு வாரிசே இராது. என் மக்களுக்கு நான் செய்யும் நன்மைகளை அவன் காணமாட்டான். ஏனெனில் ஆண்டவருக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்யுமாறு அவன் போதித்துள்ளான் என்கிறார் ஆண்டவர்.